தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர், சூப்பர் காலை விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஒரு குடி மட்டும். வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுறது நல்ல வீரர், முயற்சிக்கு வாழ்த்துக்கள். சூப்பர் தம்பி. வரும் பொட்டடிச்சு குழவை போட்டா தான் மர காலையே வரும். வாடா வந்துச்சு பாருங்க, ஒரே சவுண்ட் வந்துச்சு பாருங்க.
தம்பி கொம்ப பிடிக்கூடாது.
ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க. நல்லா நல்லா பிடிக்க பாருங்க. ஒரு பிடி பிடிங்க, விட்டுறாதீங்க.
நீங்க ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணாதீங்க, மாடு விளையாடுது.
ஒரே ஒரு பிடி. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரர் சூப்பர் வீரர், அவ்வளவுதான். அது மாதிரி பிடிக்கப்படுது. அவர் பிடிக்கும் போதே ஒருத்தங்க பணியை பிடிச்சிருக்கிறாங்க. மதுரை நடுமுதலை குளம் எஸ்ஐ கருப்பைய மாடு. ஊர் ரொம்ப உண்ணா இருப்பான் போல இருக்கு. அங்கிட்டு போங்கய்யா கொஞ்சம். ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. இந்த மாடு ஐயா ஒதுக்குற நல்லா தானே போகுது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, நல்ல தரமான மாடுங்க, அருமையான மாடுங்க. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பில் இந்த காலைக்கு ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடு. பத்திரப்பதிவு பயங்கரமா இருக்குங்க. வாடா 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 வாடா. அழகுல கொம்ப பிடிக்கா பிடிங்க. 301. சூப்பர் வீரர், சூப்பர் காலை. நான் ஒரே ஒரு குடும்பத்தை விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார். நல்ல வீரர், கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பிரதர், தயவு செய்து கொம்ப பிடிக்காதீங்க. நீங்க பிடிக்கிற அத்துணை காலையிலும் கொம்ப பிடிச்சு கொடுக்குறீங்க, சொன்னா கோச்சுக்கிறீங்க. தந்தை பெரியார் நகர் விருமாயி சந்தான மாடு பேச்சு காலப்பா. அருமையான மாடுங்க. ஒன்றிய கவுன்சிலர் ராம மாடு பறக்க விடுது. சூப்பர் வீரர்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு பிரைஸ் கொடுங்க. மதுரை தாதன்குளம் போஸ் மாடுப்பா. அருமையான வீரர், சூப்பரா பிடிச்ச கைத்தட்டி உற்சாகப்படுத்து. நீ பிடிச்ச காலையில தரமான காலை இந்த மாடு தான் தம்பி. நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஜிபை சார்பா தங்க காசு ஒண்ணுப்பா. ஜிபை
ஜி5 டிவி சார்பாக தங்க காசு. ஜி5 ஜி டிவி சார்பாக தங்க காசு. ராம்கி மாடு சேலம் எக்ஸ்பிரஸ் பா. ஏகே ராம்கி மாடு சேலம் எக்ஸ்பிரஸ். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க பிரதர். மாடு நல்ல முயற்சி பண்றது. இந்த ஒரு குடி மட்டும் வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரர் ஜெயிச்சா இருப்பான். திண்டுக்கல் சாணர்பட்டி பெருமாயூர் PK கருப்பு பெருமாயூர் மாடுப்பான். அந்த பனியனை பாக்குறது கண்ணே ஒரு மாதிரி பளிச்சுன்னு கூசுற மாதிரி இருக்கு. காலையே ஒரே அச்சத்துலதான் இருக்கு. ஆத்தாடி ஆத்தாடி தம்பி நல்லா வாடா வாடா வாடா, அழகுடா, அருமையான வீரர்.
மாடா
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கல, தெரிக்க விடலாமா? பேட்டி இங்க கொடுத்தாலும் இங்க மாடு வருதுன்னு பாத்துட்டு இருக்கு அந்த பொண்ணு. அருமையான காலங்க, சூப்பர் மாடுங்க. அண்ணா நல்ல வேண்டிய நீ ஒதுங்கினே. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் முத்தங்குடி கிழவன் கோயில் மாடு. புரிஞ்சு பாரு.
ஏய் பெரிய சங்கம் வாங்கிட்டு போ, பெரிய சங்கம் வாங்கிட்டு போ.
முத்தங்குடி கிழவன் கோச்சு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கோச். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்காரர் வந்து தங்க காசு வாங்கி நம்முடைய மாணிக்கம் தாகூர் எம்பி கிட்ட
தடுக்க வந்திருக்கீங்களா?
பண்ணக்கூடாது.
தடுக்க வந்திருக்கீங்களா?
அது ஒரே டீம் ஒர்க்கு வெங்கடேசன். அருமையான வீரருங்க. நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்லா சத்தமா நல்லா நம்ம கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்த படுத்த வீரருக்கு ரொம்ப வாடா. தேனி மாவட்டம் புலிகுத்தி அமரன் பிரதர்ஸ் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஐயா ஐயா, ரெண்டு ரெண்டு பேரை பிடிச்ச மாட்டுக்கு தான் பிரதர், மாட்டுக்கு தான் பிரதர் பிரைஸ். கோச்சுக்காதீங்க, மாட்டுக்கு தான் பரிசு. மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி பள்ளிக்குள்ள என்னமோ லுங்கியில ஒரே வெயிட்டா இருக்கு. அண்ணன் அதெல்லாம் கவனிக்கிற வீடியோ ஜம்முன்னு எடுத்துருக்காரு. பிடிச்சாலும் வீடியோ எடுக்கிறாங்க. ஆத்தாடி வீரர் வெற்றி பெற்றார். வெற்றி பிரதர். மாடக்குளம் முத்துக்குமார் மாடுப்பான். சூப்பர் மாடு. சண்டை போட்டுக்காங்க. நீ ஓடிடு ஓடிடு, சைடு கேப்ல அது பூத்துட்டு போயிடுச்சு. அப்புறம் மாட்டிக்கிச்சே. அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சார். பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கத்தாகூர். அவனியாபுரம் மந்தை காளியம்மன் பெரியசாமி உதயா மாடுப்பான். ஐயா ஒரே ஆள் புடினார் அண்ணன். ஒரே ஆள் தான் பிரதர் பிடிச்சிருக்கேன். மாறுபடி
ஏய், அடிச்சுக்காம இல்லையா?
புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு கொடுங்க. சூப்பரா இருக்குங்க மாடு. அழகா அழகான மாடு நிக்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. ஆனா ஒரு மிக்சி ஒண்ணு சேர்த்து எக்ஸ்ட்ரா போட்டுருங்க. அருமையான மாடு. முடிஞ்சு பாரு. பிரதர் கொம்பை பிடிக்கணும். 284 மாட்டுக்கு தான் பரிசு. ரொம்ப தூரம் கொம்பை பிடிச்சிட்டீங்க. மாட்டுக்கு தான் பரிசு. தொட்டு பாரு. அருமையான மாடு, வெள்ளை மாடு, சூப்பர் மாடு உள்ளடிக்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
செல்லாது.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு. தம்பி 326 கொஞ்சம் வெளில போக சொல்றாங்க.
முன்ன ஏய், மாடுபிடி வீரர் ஏதாவது அசிங்கமா பேசுனீங்கன்னா தூக்கி சிண்டை தூக்கி கொண்டு ரிமாண்ட் பண்ணிவிடுவான் சொல்லிட்டேன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் விட்டுருங்க பிரதர். அவர் பிடிக்கணும். விட்டுருங்க பிரதர். வீரர் வெற்றி பெற்றார். அது மாதிரி விடுங்க பிரதர். ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விடுங்க பிரதர்.
ஏய், அவ யாரா? 304 கொத்தையவன மாடு என்ன அவுக்கல?
மதுரை காமராஜபுரம் SMK மாடுப்பா.
ஏய், என்ன வேணும்?
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் எவனாவது
புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
டேய் மொட்டை
தத்தநேரி பால் வியாபாரி பிச்சை மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர் பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு போடுங்க.
101.
முனியாண்டி புடிச்சு பார்.
தம்பி, மாட்டின் உரிமையாளர் மாடை பிடிங்கப்பா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பாத்துக்கோப்பா.
ஒரு ஆள் மட்டும் பிடிக்க பிரதர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அதெல்லாம் கொம்ப ரொம்ப தூரம் பிடிச்சிங்க பிரதர். மாட்டுக்கு தான் பிரதர் பிரைஸ். கண்ணு எதுவும் தெரியல, என்னன்னு ஒண்ணும் புரியல. அருமையான வீரர். இதாச்சும் விட்டுறா தம்பி. அப்பா இப்ப அண்ணா நல்லா முடியும். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். ஏன் அப்பா உனக்கு சப்போர்ட்.
ஏய் ஒழுங்கா இல்லைன்னா இறங்கணும் வெளுத்தி விடுன்னு சொல்லிட்டாங்க. மாடு பிடி.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அவர் பிடிச்ச மத்தால விட்டுருங்க. காலை நல்ல முயற்சி பண்ணது, வீரர் நல்ல முயற்சி.
ஏய்
காளையா வீரர்னு பார்த்தெல்லாம் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
பாரு. ஏய் மாடு பிடிக்க வந்துட்டு மாடு மட்டும் பிடிங்க. இங்க தகர.
வளையங்குளம் சின்ன கம்பெனி பெருமாள் நகர் லிங்கம் பிரதர்ஸ் மாடு. ஆத்தாடிய நல்ல முயற்சி பண்ணிச்சு, கிளம்பிருச்சு.
அந்த 327 வாட்ச் பண்ணுங்க. அவன் தான் ரொம்ப ஓவரா பண்றான்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
327
பெரிய பாண்டி மாடுப்பா. பிரியா மட்டன் ஸ்டால் பெரிய பாண்டி மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ரெண்டு பேர் பிடிக்காத. 301 விட்டுருங்க பிரதர். விட்டு விட்டு நல்லா பிடி தம்பி. ஒரு புடி. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு வாழ்த்துக்கள் பா. வீரருக்கு வாழ்த்துக்கள். ஐயனாரப்பன் மாடு. மாடு வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு வெற்றி பெற்று பரிசு. சூப்பர். நன்றி மாடுபிடி வீரர்களுக்கு நன்றி பிரதர். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தே ஓடிடுறா. சூப்பர் வீரர், சூப்பர் காலங்க. 329 அருமையா பிடிச்சு விட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். வீரர் ஜெயிச்சா இருப்பான். ஆத்தாடி ஆத்தே ஐயோ அப்பா. ஏய் பாத்து பாத்து பாத்துப்பா. கோவக்கார பயனா இருக்கேனடா. ஐயோ அப்பா. இடையில இன்னொன்னு போயிட்டு இருக்கேன். மதுரை கண்ணேந்தல் பாக்கிய நினைவாக பிகேஎஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுக்கு பரிசு போடுங்க சார். நுப்பாடுங்க நுப்பாடுங்க ஒரு நிமிஷம் சார். ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் வாங்க சார் உள்ள.
ரெஸ்கியூ உள்ள வாங்க.
பின்னாடி மாடு தம்பி, அதை மறிச்சு விடுங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள். கும்ப பிடிக்காத தம்பி. 301 செல்லாத தம்பி, கோச்சுக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்றார். புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள். கொம்ப பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுங்க. ரெண்டு பேருமே கொம்பு பிடிக்கிறீங்க.
ஆத்தாடி பறக்க ஓடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பரிசு அள்ளி போட்டு மங்கலம் கார்த்திக் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிஸ்மி ஹோட்டல் கிருஷ்ணா மாடுப்பான். பிஸ்மி ஹோட்டல் கிருஷ்ணன் மாடு. புரியல திருப்தியில தம்பி, நல்லா பிடிக்கணும். பெரிய கருப்பன் கோயில் மாடு. பெரிய கருப்பன் கோயில் மாடு. விட்டுறாங்க, நல்லா பிடிங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டுக்கு பரிசு கொடுக்கணும். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சின்ன சாக்கிலப்பட்டி ராமன் மகன் சரவணன் மாடுப்பான். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாங்க, நல்லா பிடிக்க பிரதர், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். தயவு செய்து ஒரு ஆள் பிடிச்சா மத்தாள் மாடு வீரர் வெற்றி பெற்றார் சொல்ற வரைக்கும் பிடிக்கணும். நீங்களா கத்துனாலும் சொல்ல முடியாது பிரதர், நல்லா பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு பாரு.
பொன்ராசு தலையை மட்டும் உள்ள வச்சுக்க. இந்தாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணே குண்டனை விட்டுனே. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி வெயிட்டு சார், ஒரு நிமிஷம்
கம்பு மேல கையை வச்சுக்க பாருண்ணே.
ஆனா ஒரு நிப்பாட்டுங்க.
நிப்பாட்டுங்க.
ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ரொம்ப பிடிக்காதீங்க, நல்லா பிடிங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை, காளை வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாட்டுக்கு தான் பரிசு.
மாடு மாடு வந்துச்சு.
வர்ற மாடு மதுரை சாப்பிட்டு ஜல்லிக்கட்டு நண்பர்கள் பாலமுருகன் மாடுப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய்
விருமாயி சந்தானம் பேச்சு கோயில் காலை புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அந்த மாட்டோட ஓனரும் ஜெயிச்சுதான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரொம்ப தூரம் போயிட்டீங்க பிரதர். மாட்டு தான் பரிசு. பாதி தூரம் போயிட்டீங்க. ஆலங்குளம் NFC பிரவாரி கார்த்திக் அஜித் மாடுப்பான். ஆலங்குளம் NFC பிரவாரி கார்த்திக்
வாடி வாசல்ல நிறைய பேர் இருக்கிறீங்க. செகுடுவா வாடி வாசல்ல பாரு எத்தனை பேரு.
சார்,
தலையை உள்ள வைங்கப்பா தம்பிகளா.
தயவு செய்து இந்த வாடி வாசல்ல அந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பழையூர் சீனா செல்வம் பிரதேச நினைவாக பாரிகருசாமி கோயில் மாடுப்பான். சிவகங்கை திருப்புவனம் பாரிகருசாமி கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
பிரைஸ் சொல்லுப்பா, பிரைஸ்.
இண்டக்ஷன் அடுப்பெல்லாம் கொடுங்க.
டேய் எஸ்எம்கே, டேய் டேய் எஸ்எம்கே,
கடைசி 5 நிமிடம்.
என்ன அது?
சிறப்பான காலையை பாராட்டி சிறந்த பரிசுகளை போய் நல்லா கொடுக்க ரெடியா இருக்காங்க.
என்ன அது?
பிரதர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிங்க, பிரதர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஓடிட ஓடிட மரக்கடை எல்லாம் சேர்ந்து ஓடிடா அப்பா, அண்ணன் தம்பியை பொழைச்சுக்கலாம். அவ்வளவுதான்டா, போதும்டா அப்பா. கடைசி அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடுப்பா. பாவா வாட்டர் சர்வீஸ் அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடு. அருமையான வீரர், வீரர் ஜெயிக்கிறார். சூப்பர் வீரர்.
கார்த்திக். ஏய் முன்னூத்தி கொஞ்சம் ரெஸ்ட்
வீரர் சூப்பர், காலையும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணே அண்ணே அண்ணே, தங்க
எங்கிட்டு வா. ரெஸ்ட் மாடு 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 ரெஸ்ட்.
சார் மாடுபிடி வீரருக்கு கார்த்திக் ஜுவல்லரி வழங்க வெள்ளி காசு இருக்கு, வாங்கிட்டு போங்க பிரதர்.
மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க.
காலை அவுக்க வேண்டாம்னு சொல்றாங்க, அவுக்காதீங்க.
நில்லுங்க நில்லுங்க. மாடு அவுக்கல, அவுத்து விடுப்பா. காலை அவுத்து விடு. அடுத்த சுற்று ரெடியா இருங்க. அடுத்த சுற்று ரெடியா வச்சிருங்க. சொன்னு அனுப்புங்க.
மதுரை மாவட்டம் பெருங்குடி GM Muthu Ramalingam மாடுப்பா. கார்த்திக் ஜுவல்லரி வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல் பா. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல் புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத கொண்டானே பீரோ வீர தமிழச்சி கொடுங்க. ஐயா எந்திரிச்ச வரைக்கும் ஒரு மணி நேரம் கொம்ப பிடிக்காத பிடிக்காத கேட்கிறிய, டவுசரை தூக்கி போடு.
காலை அவுத்து விடு, காலை அவுத்து விடுங்க.
அடே பீரோ டோக்கன் அங்கே கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க பிரதர், அங்க கொடுப்பாங்க வாங்கிக்கோங்க. மதுரை மாவட்டம் குன்னத்துப்பட்டி சடையாண்டி கோயில் மாடுப்பா. வீரர் ஜெயிச்சாருப்பா, வீரர் வெற்றி பெற்றார். கடைசி 3 மாடுப்பா. கடைசி 3 மாடு. சிவகங்கை மாவட்டம் கோயில் மாடுப்பா. பாசாங்கரை ஊர்காவலன் கோயில் மாடு.
ஏப்பா அந்த திங்ஸ் எடுத்து வெளியே போடுங்கப்பா.
ஆனா இந்த சேலத்து மாடை கொடுக்கல, கொடுத்துருங்க நிக்கிற பையனுக்கு. 2 பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏ இந்த திங்ஸ்
அடுத்து வர்ற மாடு தான் கடைசி மாடு. இப்ப போற மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. Okay sir.
ஏய் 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 இந்த டேய்
Sivaganga Thiruppuvanam Pudur KMA bellboy Mani சார்பாக ராமச்சந்திரன் பூபதி முத்தையா மாடுப்பா.
மாநகராட்சி ஒப்பந்த பணியாளர் சார்பாக இரண்டாம் பரிசாக 2 சக்கர வாகன பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மாடு சூப்பர் மாடு. மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர்கள் சார்பாக வீரருக்கு வழங்க இருக்கிற இரண்டாவது பரிசாக வீரருக்கு வழங்க இருக்கிறார்கள்.
அதே போன்ற ஜெயவிலாஸ்
சிவகங்கை சீமை திருப்பூணம்புதூர் KMA Murali, Basiyapuram மூர்த்தி சார்பாக முகேஷ் ஜலா மாடுப்பா. இது மாடுகள் நிப்பாட்டுங்க. மாடு வெற்றி பெற்றது சார். இப்ப எல்லாத்தையும்.
சார் நம்பர் சொல்லுங்க சார், நம்பர் சொல்லுங்க சார்.